நண்பர்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் மூன்றாவது முறையாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. போன மாதத்துலேருந்து இந்த மாதம் ஒரு 25 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 டைம் வந்து மர்ம நபர்கள் இமெயில் மூலமாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வெடிகுண்டு வெடிக்கு அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் விடுத்துக்கிறாங்க. இதனையடுத்து மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றிலும் வந்து பார்த்தாச்சுன்னா தேடி பார்த்தாங்க, சோதனை செஞ்சு பார்த்தாங்க. ஆனால் இது வெறும் புரளி அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. எனவே மாவட்ட நிர்வாகம் அதே மாதிரி காவல்துறையினரும் இணைஞ்சு இது மாதிரி யார் போலியான இமெயில் மூலமாக அல்லது லெட்டர் மூலியமாக வெடிகுண்டு வெடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை வேறு யாராச்சும் பழி வாங்கறதுக்கு வேண்டி போலியாக இவங்களே வந்து அவங்க பேரில் அனுப்புகிறாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா சும்மா சும்மா வெடிகுண்டு வெடிக்க வெடிகுண்டு வெடிக்குன்னு சொன்னால் மற்ற பணிகள் எல்லாமே பாதிக்குது. கண்டிப்பாக அன்றாட பணிகள் பாதிக்கிறதுனால இது போன்ற வெடிகுண்டு பொருளைகளை வந்து உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. நன்றி நண்பர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.